வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான கொல்லூர் மூகாம்பிகை திருக்கோயில் தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா Karnataka மாநிலத்தில் உடுப்பி மாவட்டத்தில் ரொம்ப அழகான திருக்கோயிலுங்க. வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு ஒரு லிஸ்ட் வச்சுருப்போம்ல, அந்த லிஸ்ட்டில் இந்த கோயிலும் உண்டுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். மனசில் எந்த கவலை வச்சுக்கிட்டாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயம் எல்லாத்தையும் இந்த மூகாம்பிகை அம்மன் நமக்கு அத்தனையும் சிறப்பாக நடத்தி கொடுத்துருவாங்கங்க. கோயிலுக்குள்ளே கேமரா அலோட் கிடையாது. எப்பயுமே கூட்டமாக இருக்க கோயிலுங்க. அம்மனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அங்கேருந்து நகரவே மனசு வராது. ஆனால் நம்மளை சட்டுன்னு பார்த்துட்டு நகர சொல்லிடுறாங்க. கொல்லூர் மூகாம்பிகை ஆலயத்தோட உட்பிரகாரத்தில் சுற்றி வரும்போது ஒரு இடத்துல வெள்ளியால் செய்யப்பட்ட பெரிய பாம்பு உருவம் சுவரில் பதிக்கப்பட்டிருக்குங்க. அதை பக்தர்கள் தொட்டு வணங்கிட்டு அப்புறம்தான் போகிறாங்க. அந்த வழிபாடு எதுக்குன்னா ராகுகேது தோஷத்தை நிவர்த்தி செய்யும்னு மக்கள் அனைவரும் தொட்டு வணங்கிட்டு போகிறாங்க. இந்த கோயிலில் கூட்டம் எப்பயுமே ஜாஸ்தி இருக்குது. காலையில் 3 மணி நேரம் ஆயிடுங்க. காலை நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு போய் தரிசனம் பார்த்துட்டு போயிடலான்னா கண்டிப்பாக 3 மணி நேரம் கிட்ட ஆகிடும். அப்படியே கொஞ்சம் நேரம் ஆக ஆக நமக்கு கூட்டம் குறைய ஆரம்பிச்சிருங்க. மதிய வேலையெல்லாம் போனோம்னா 10 நிமிஷத்தில் நம்மளால் சுவாமியை தரிசிச்சுட்டு வெளியில் வந்துடலாங்க. பக்தர்கள் அம்மனை வழிபட 3 விதமான வரிசைகள் இருக்குது. இலவச தரிசனமும் இருக்குது, 100 ரூபாய் கட்டண வரிசையும் இருக்குது, 500 ரூபாய் வரிசையும் இருக்குங்க. 500 ரூபாய் கட்டண வரிசையில் ஒரு டிக்கெட்டுக்கு 2 பேர் போகலாம். 2 நிமிஷத்தில் அம்மனை பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. ரொம்ப அழகான திருக்கோயில். கோயிலை சுற்றியுமே நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. கோயிலோட என்ட்ரன்ஸில் வந்து 2 பெரிய மணிகை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மூகாம்பிகைக்கு பூஜை நடக்கும்போது அந்த மணியை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அந்த சத்தம் பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே புல் அரிச்சு போயிடுது. கம்சாசுரன்ற அரக்கன் சிவபெருமானிடம் பல வரங்கள் பெற்று நாட்டையே துவம்சம் செஞ்சுட்டு வந்தான். தேவர்களும் பிற தெய்வங்களும் அவனுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் தலைமறைவாயிட்டாங்க. இதனால் தலைகணம் அதிகமாகி கம்சாசுரன் தொல்லைகளும் அதிகமாயிட்டு எல்லோரும் போய் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. அவர் கொஞ்சம் பொறுத்துக்குங்க, அதுக்கான காலம் வரும், அப்போ அவன் நிச்சயமாக அவனோட அழிவு வந்துரும்னு சொன்னார். அதன்படியே மாய சக்தி உருவானது. அந்த சக்தி கம்சாசுரன் போரிட்டு அவனை அழித்தது. அவனை அழித்த இடத்தில் மரணக்கட்டி என்று அழைக்கப்படுகிறது. ஆதிசங்கரர் பயணம் மேற்கொள்ளும்போது Karnataka வில் கொடச்சேரி மலையின் மீது தியானம் செஞ்சார். தியானத்தின் பலனால் அம்பாள் அருளாசி வழங்க அவர் முன் தோன்றிய போது அம்பாளை தினம் தினம் வணங்க வேண்டும்னு வேண்டிக்கிட்டாரு. தங்களது உருவத்தை நான் கேரளாவில் காலடியில் பதிஷ்டை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்னு கேட்டார்.
உடனே அம்பாளும் இருப்பிடம் விட்டு போக மனசு இல்லாமல் இருந்தும் பக்தன் கேட்டுட்டான்னு கேட்டதை வழங்குவதே அம்பாளின் நிலை. அதனால் மூகாம்பிகை அம்மன் பதிலுக்கு அவரிடம் ஒரு வாக்கு கேட்டாங்க. அது என்னென்னா, நீங்கள் என் உருவத்தை கொண்டு செல்லுங்கள், ஆனால் நீங்கள் சென்று சேரும் இடம் வரை திரும்பி பார்க்கவே கூடாது. அப்படி திரும்பினால் அந்த இடத்துல என்னை பிரதிஷ்டை செய்து விட வேண்டும் என்று அம்மன் ஆதிசங்கர் கிட்ட சொல்லிட்டாங்க. ஆதிசங்கரும் அதை ஏற்று அம்பாளின் உருவம் கொண்டு சிலையுடன் கொடச்சேரி மலையிலிருந்து அம்பாளை கைகளால் தாங்கி கொண்டு பக்தியுடன் இறங்கி வந்தார். மலை அடிவாரம் வந்தபோது அம்பாள் தனது கொலுசை அசைக்க அதில் வந்த சத்தத்தை கேட்டு ஆதிசங்கரர் திரும்பி பார்த்துட்டாரு. திரும்பி பார்த்ததால் அம்பாளுக்கு தந்த வாக்குப்படி அந்த இடத்துலையே அம்பாளை பிரதிஷ்டையும் செஞ்சிட்டாரு. அந்த இடம் கொல்லப்புரா என்கின்ற இந்த கொல்லூர் தாங்க. ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த சிலை தான் இப்போ இருக்கிற சிலை. அழகும் அமைதியும் கொண்ட இடத்துல சந்தானமான கோலத்தில் பக்தர்களுக்கு ஆசி வழங்குறாங்க இந்த மூகாம்பிகை அம்மன். மூன்று கண்களோட அம்பாளை காண்பது காண கிடைக்காத உருவங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்கும் சாமியை பார்க்கறதுக்கு. திரும்ப திரும்ப நம்மளை பார்க்கவும் தூண்டும். அப்பேற்பட்ட அன்பு கலந்த சாந்தமான முகங்க அம்பாளுக்கு. மனசில் அந்த இடத்த விட்டு நமக்கு நகருன்னே தோணாது. ஆனால் நான் வந்து போங்க போங்கன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. கோயில் இருக்கிற இடத்துலையே வந்து சௌபர்ணிகா ஆறு ஓடுது. இயற்கை சூழ ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயில் அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கும். கூட்டம் எப்பயுமே இருந்திருக்கும். ரொம்ப கம்மியான கடைகள் தான் இருக்கிறதுனால எல்லா கடையிலையுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இங்கே போய் தங்குறதுக்கு தங்குற வசதிகள் இருக்குது, நிறைய விடுதிகள் இருக்குது. நம்ம ஆனால் கரெக்டாக பார்த்து நமக்கு எது வாட்டமோ அந்த மாதிரி இடத்துல போய் தங்கிடணும். அந்த ஆறில் குளிக்கணும் போல் ஆசையாக இருக்குது. அந்த இடத்துல ரொம்ப நேரம் ஸ்டே பண்ணணுன்ட்டு இருக்குது. எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த கோயிலை ஸ்டே பண்ணிட்டு பார்த்துட்டு போகிறாங்கங்க. வாழ்க்கையில் நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. இந்த அம்மனை போய் பார்த்துட்டு வாங்குங்க. எந்த தடைப்பட்ட காரியமாக இருந்தாலும் நிச்சயம் நடக்கும். நான் சொல்கிறத நம்புங்க. குடும்ப ஐஸ்வர்யம், தடைப்பட்ட திருமணம், குழந்தை பேரில் தடை இருந்துச்சுன்னா, அதே போல் ஏதாவது தோஷம் இருந்துச்சுன்னா அத்தனையும் நிவர்த்தி ஆகுங்க. இந்த அம்மன்கிட்ட போய் மனமுருகி வேண்டிட்டு வாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே வசந்தம்தான். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நிச்சயம் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தவங்களாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நம் துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.